Welcome to Agilan Kitchen.
Kichadi செய்ய போறோம். கிச்சடி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு சைஸ் வந்து வால் வாலா கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு. பச்சை மிளகா வந்து மூணு மிளகா எடுத்திருக்கேன். கேரட் பீன்ஸ் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி ஒரு பவுல் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை தழை, மஞ்சத்தூள், வறுத்த சேமியா அணில வந்து நூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடாயிருச்சு. ஆயில் வந்து ஒரு டூ டீஸ்பூன் ஊத்திக்கோங்க. எண்ணெய் உங்களுக்கு நல்லா சூடாயிருச்சு. இப்ப வந்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியுது. கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, கடலைப்பருப்பு நல்லா இதாயிருச்சு உங்களுக்கு. இப்ப வந்து பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகாய் போட்டு நல்லா பொரியுது. கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு நீங்க உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. சீக்கிரம் உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து வணங்கிரும். இங்க பாருங்க, வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வந்து தொக்கு மாதிரி வந்து மசியணும். இங்க பாருங்க, தக்காளி நல்லா தொக்கு மாதிரி ஆயிருச்சு. இப்ப வந்து வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணிடலாம். கேரட் பீன்ஸ் போட்டுக்கோங்க. பச்சை பட்டாணி போட்டு நல்லா வந்து வணக்கி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. இதுலயே வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து நான் சின்ன ஸ்பூனா கால் டீஸ்பூன் ஆட் பண்றேன். நல்லா கிளறி விடுங்க. வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா குக் ஆகுறதுக்கு Salt போட்டுக்கோங்க தேவையான அளவு. போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து அந்த காய் முழுகிற அளவுக்கு இருந்தா மட்டும் போதும். சிம்ல வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிருங்க. வெந்தது இங்க பாருங்க, நல்லா குக் ஆயிடுச்சு. ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்லா குக் ஆனா போதும். நான் மறுபடியும் வந்து சேமியா வந்து செய்யும் போது தண்ணி ஆட் பண்ணுவோம். அப்புறம் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிடலாம். நான் வந்து ஒன்றரை கப்பு வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன் இந்த பவுல்ல. இப்போ வந்து சேமியா வந்து ஆட் பண்ணிக்கலாம். சேமியா ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க.
இங்க பாருங்க, வாட்டர் நல்லா ஆட் பண்ணிட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுட்டேன். இது நல்லா வந்து குக் ஆகட்டும். லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம்ல வைக்க வேண்டாம். இது க்ளோஸ் பண்ணிடலாம்.
இங்கே பாருங்கள், கிச்சடி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். கிச்சடிக்கு சைட் டிஷ்ஷே வந்து தேங்காய் சட்னி வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye bye.